ஒரு ஊர், புதுச்சேரிக்கு போகிற வழியில் மொரட்டாண்டின்னு ஒரு ஊர். அந்த பக்கம் லாரி போகும்போது அதில் அந்த லாரியில் தொத்திக்கின்னு அங்கே ஒரு ஆலமரம் கிளை, அந்த கிளையில் தொத்திக்குவான். ஒரு கால் நொண்டி அவன். போகிற வரவங்கெல்லாம் தொலைச்சிருவன் தொலைச்சி அப்படின்னு, போகிறவன் வரவன்லாம் தொலைச்சிருவன் தொலைச்சிடணுவான். அப்புறம் பார்த்தா அவன் கால் நொண்டி. இப்படி பல நாள் ஏமாற்றிட்டு இருந்தான். அப்புறம் அவனுடைய முகமூடி ஒரு நாள் கிழிக்கப்பட்டது. அந்த மாதிரி தான் இப்பொழுது சில பேர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், இது எங்கள் கட்சி, எங்கேருந்து வந்தது உங்கள் கட்சி, யார் போட்ட விதை, உனக்கும் இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம், என்னப்பா சம்பந்தம் சொல்லப்பா? ஒரு சம்பந்தமும் கிடையாது. நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் பயணம் செய்து தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று வளர்த்த இந்த கட்சி இப்பொழுது மொரட்டாண்டி நொண்டி சொல்கிற மாதிரி விட்டேனா பாருங்க, என் நீ என்ன விடுறது, உனக்கும் இந்த கட்சிக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க. ஏதாவது சம்பந்தம் இருந்தால் பரவாயில்ல, ஏதாவது உழைப்பு இருந்தால் பரவாயில்ல, ஒரு உழைப்பு இல்லை.